ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 11 தொடக்கம். இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாகச் சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபோது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரலெழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களை நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகி உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலம் அளித்தது என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மெக்சிகன் ஏரி லேடி எல்கின் என்கின்ற ஒரு படகு அருமையாக பயணம் சென்று கொண்டிருக்கிறது. திடீரென கல்லிலே மோதி அந்த படகு உடைய ஆரம்பித்தது. எல்லோரும் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார்கள். எங்களை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் அலறினார்கள். சிலர் இறைவனிடம் வேண்டினார்கள். ஸ்பென்சர் என்ற ஒரு இளைஞன் அந்த நேரத்திலே ஒவ்வொருவராக தன் தோள் மீது சுமந்து நீந்தி கரை சேர்க்கின்றான். 17 பேரை அந்த இளைஞன் காப்பாற்றினான். நாட்கள் ஆகியது. அந்த இளைஞன் ஸ்பென்சர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு வீட்டிலே இருந்தான். அவரை பார்ப்பதற்காக ஒரு பெரியவர் அவரிடம் வருகிறார். நலமாக இருக்கிறீர்களா? சரி, அந்த படகு பயணத்திலே 17 பேரை நீங்கள் காப்பாற்றினீர்களே, யாராவது உங்களுக்கு நன்றி சொன்னார்களா? இல்லை.
யாராவது வந்து உங்களை பார்த்தார்களா? இல்லை என்று கவலையோடு சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, நன்றி மறந்தோர் இன்று ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நன்றி உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்பதை இன்றைய வழிபாடு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 17-18 வரை வாசியுங்கள்.
இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார்.
யாருமே வரல. 10 பேர் தொழுநோயை சுகப்படுத்துகிறார், யாருமே வரல. அந்நியர் ஒருவர் தான் வந்தார். 16வது வசனம்.
அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர்.
அந்த சமாரியர் ஒருத்தர் தான் வந்து ஆண்டவருடைய காலில் விழுந்து நன்றி செலுத்தினார். மற்றவர்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்தார்கள். பாருங்க, தொழுநோய் எவ்வளவு மோசமான ஒரு நோய், குணப்படுத்த முடியாத ஒரு நோய். அத்தோடு மட்டுமல்லாமல் சமூகத்திலே அவர்களை புறந்தள்ளி வைத்திருந்தார்கள். லேவியர் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 45, 46.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் கிழிந்த உடை அணிந்து தலைவாராமல் மேலுதட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என குரல் எழுப்ப வேண்டும். நோயுள்ள நாளெல்லாம் அவர் தீட்டுள்ளவர். எனவே தீட்டுள்ள அவர் பாளையத்துக்கு வெளியே தனியாக குடியிருப்பார்.
பாருங்க, எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலை. அவர்கள் தீட்டுப்பட்டவர்கள், கிழிஞ்ச ஆடை அப்படிதான் உடுத்திருக்கணும், மேல் உதட்டை மறைச்சு வச்சுக்கிடணும். யாராவது அவங்க பக்கம் வந்தா தீட்டு தீட்டுன்னு கத்திரணும். ஏன்னா தொழுநோயாளர் இவரும் தீட்டுடையவர், அவரை பக்கத்துல வந்து தொட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கும் தீட்டுடையவராக மாறிவிடும். அத்தோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பாளையத்திற்கு வெளியே புறந்தள்ளப்பட்டால், ஊரை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டார்கள். ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, தனிமையான ஒரு வாழ்க்கை. பாருங்க, எவ்வளவு மோசமான ஒரு நிலை. அப்ப இப்படிப்பட்ட நிலையிலிருந்து ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். ஆனா நன்றி மறந்தவர்களாக போயிட்டார்களே அப்படின்னு சொல்லி இயேசுவே ரொம்ப வருத்தப்படுறாரு. பார்த்தீங்களா, 9 பேர் இங்கே, ஒருத்தர் மட்டும்தான், அதுவும் அந்நியன், அதுவும் சமாரியன். அப்போ நமது அன்றாட வாழ்க்கையில இன்று பாருங்க, நிறைய நேரத்துல நன்றி மறந்தவர்களாக இன்றைய சமூகம் உருவெடுப்பதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
ஒருத்தர், ஒரு நண்பரோ உங்களுக்கு தெரிஞ்சவரோ உங்கள்கிட்ட ஒரு பண உதவி கேட்டு வாரார். ஐயா, ஒரு கடனாக தாங்க, ஒரு 1 லட்சம் ரூபா, நான் ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும், என்கிட்ட ஒன்றுமே இல்லை. உடனே அவரும் சரி, நமக்கு தெரிஞ்சவர் தானே, நம்ம நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபாயை தூக்கி கொடுத்துட்டார். ரொம்ப நன்றி ஐயா, நான் தரும்போது வட்டியோட திருப்பி தந்துடுதேன், நீ வட்டி கூட தர வேண்டாம் ஐயா, என்ன எனக்கு அந்த கொடுத்த தொகை 1 லட்சத்தை தந்தா போதும். அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போகிற ஆள் தான் 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, திரும்பி காணும். அவர் நல்லா தொழில் வச்சுட்டார். 1 லட்சத்தை வச்சு நல்லா தொழில் வச்சு நல்லா முன்னேறி நல்லா பெரிய ஆளாக ஆயிட்டார். இந்த நேரத்தில் 1 லட்சம் பணம் கொடுத்தவர் வந்து வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு வந்து பணம் தேவைப்படுது. அப்போ அவரை தொடர்பு கொள்றதுக்கு போகிறாரு, வீடு காலி பண்ணி போயிட்டார். அப்புறம் எப்படியோ ஒரு நாள் நேரில் சந்திக்கிறார். சந்திச்சு இப்படி என் பணத்தை தாங்க அப்படின்னு. நீ எங்கே பணத்தை தந்த? நான்லாம் சம்பாதிச்சேன். டேய், 2 வருஷம் 5 வருஷம் முன்னாடி நான்லாம் 1 லட்சம் கொடுத்தேன், தொழில் ஆரம்பி. இல்லை, எனக்கு நீ யாருன்னே தெரியாது. பார்த்தீங்களா? இதுதான் இந்த சமூகத்தினுடைய அவல நிலை. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் தர போய் கேட்கும் பொழுது அடுத்து என்ன செய்யறார்? ஆள் வச்சு அடிக்கிறார். அப்ப நன்மை செய்யறதும் தப்பா போச்சுது, ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யறதும் உபத்திரமாக முடிந்து விடுகிறது. அப்ப பாருங்க, இன்னைக்கு இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு மறக்கப்பட்ட மறுக்கப்பட்ட ஒன்றாக இருப்பதை பார்க்கலாம். சிறுவர் முதல் பெரியவர் வரை இன்னைக்கு இந்த நன்றி உணர்வு, இந்த gratitude, அந்த பண்பு மிக மிக சொற்பமான அரிதாகத்தான் இருக்கிறது. மற்ற எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறோம். என்ன thank you so much, அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறதே இல்லை. என்ன அப்போ இந்த நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். நம்ம வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வச்சு வளர்க்கிறோம். அதை பாருங்க, எவ்வளவு நன்றி உணர்வாக இருக்குது. ஒரு பூனைக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி எடுங்க, இது உங்களையே சுற்றி சுற்றி வரும் பாருங்க. என்ன ஒரு மாடு வளர்க்குறீங்க, ஒரு நாய் வளர்க்குறீங்க, உங்களை சுற்றி சுற்றியே வாலாட்டிக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் வரும். ஏன்னா நீங்கள் சோறு போட்டிருக்கீங்க, நீங்கள் வளர்த்துருக்கிறீங்க. அதுக்கு நன்றி உணர்வு உள்ளவர்களாக இந்த ஐந்தறிவு படைத்த வாய் பேசாத அந்த ஜீவன்களுக்கு இருக்கிறது. அது கூட நமக்கு இல்லை என்பதுதான் மிக கொடிய ஒன்றாக இருக்கிறது. சிசரோ என்ற அறிஞர் சொல்லுவார், நன்றி உணர்வு எல்லா நற்பண்புகளினுடைய தாய் என்று சொல்லுவார். மற்ற எல்லா நற்பண்புகள் இருக்கலாம், அன்பு, பாசம், மகிழ்ச்சி, மன்னிப்பானா நன்றி உணர்வு தான் அதுக்கு தாய்.
இந்த முதல் வாசகத்துக்கு வாருங்க. சுவையான இனிமையான ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 அரசர்கள் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 14-17 வரை உள்ள பகுதிகளிலே நாம் வாசித்தோம். நாமான் தொழுநோயால் சுகம் கொடுக்கின்றார். இறைவாக்கினர் எலிசா சுகம் கொடுக்கின்றார். அவருக்கு அன்பளிப்பாக 400 கிலோ வெள்ளி, 600 பொற்காசுகள், 10 பட்டாடைகள் எல்லாவற்றையும் அன்பளிப்பாக நன்றி உணர்வோடு கொடுக்கின்றார் நாமான். சரி, இந்த நாமான் இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன என்பதை நாம் சற்று சிந்திப்போம். 2 அரசல் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் தொடக்கத்திலிருந்து இருக்குது, எடுத்து வச்சுக்கிடுங்க. ஆனால் என்ன பாருங்க, நான் உங்களுக்கு அருமையாக நான் சொல்லுகிறேன். நாமான் யார்? சிரியா நாட்டினுடைய படை தளபதி, நல்ல சிறந்த வெற்றி வீரர், எல்லா போர்லையும் வெற்றி பெறுவார். ஆனால் அவருக்கு தொழுநோய். எல்லா மருத்துவரிடையும் பார்க்கிறார், அவளுக்கு நோய் மட்டும் சுகமாகலை. அது அவருக்கு கஷ்டமாக இருந்தது. ஒரு பிரபலமான மனிதர், ஒரு பெரிய படைத்தளபதி, தொழுநோய்னா எவ்வளவு அலங்கோலம். அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல வாழ்ந்து வந்தார். இந்த நேரத்தில் நாமான் அவருடைய படை வீரர்களோடு அண்டை நாட்டுக்கு, இஸ்ரேல் நாட்டிற்கு கொள்ளையடிப்பதற்காக போகின்றார். அப்ப நிறைய பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு தன் நாட்டுக்கு கொண்டு வர்றார். அப்போ ஒரு சின்ன பிள்ளை, ஒரு சிறுமியையும் கடத்தி கொண்டு வருகிறார். சரி, நம்ம மனைவிக்கு ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியை கடத்தி கொண்டு அரண்மனையில வைத்து அந்த நாமானுடைய மனைவிக்கு சேவை செய்வதற்காக, உதவி பணி செய்வதற்காக அவர் அங்கு அமர்த்துகிறார். அப்போ நாமானுக்கு, தன்னுடைய தலைவருக்கு தொழுநோய் என்பதை இந்த சிறுமி அறிகின்றாள். அந்த சிறுமியினுடைய மனநிலையை பாருங்க. எப்படியாவது சுகம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்போ எலிசா இறைவாக்கினர், அவர் ஏதோ ஒரு புதுமைகளை செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு இந்த சிறுமிக்கு தெரியும். ஆனா தொழுநோயா சுகப்படுத்த முடியுமா அப்படின்னு சிறுமிக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு அசையாத ஆழமான ஒரு நம்பிக்கை சிறுமியிடம் இருந்த முதல் பண்பு, அசையாத ஆழமான நம்பிக்கை. அவ மனைவிட்ட சொல்றா, அம்மா இப்படி எங்க நாட்டுல ஒருத்தர் இருக்கிறார், அவர் நிறைய புதுமை செய்யறாரு, அவர்கிட்ட கொண்டு போனா கண்டிப்பாக சுகம் பெறும். சரி, ரெண்டாவது தன்னை கடத்திட்டு தானே வந்தாரு நாமான். அப்ப தனக்கு எதிரி வேற நாடு, இவங்க இஸ்ரேல் நாடு, இவங்க சிரியா நாடு, ரெண்டு வேற்று நாட்டினர், பிற இனத்தவர். அப்படி இருந்தாலும், எதிரியாக இருந்தாலும், பகையாளியாக இருந்தாலும், இந்த சிறுமியிடம் இருந்த ரெண்டாவது மனப்பான்மை என்ன?
நன்மை செய்ய வேண்டும், பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும், பகைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற பண்பு இந்த சிறுமியிடம் இருந்தது. முதல்ல இருந்தது ஆழமான நம்பிக்கை, ரெண்டாவது பகைவரையும் அன்பு செய்ய வேண்டும். சரி, அப்போ மனைவிட்ட சொன்னோன்னா மனைவி வந்து மெதுவா நாமான் காதுல ஓதுறார், இப்படி இஸ்ரேல் நாட்டுக்கு போய் அங்க ஒருத்தர் சுகம் கொடுக்கிறாராம். யார் சொன்னா? நீங்க கடத்திட்டு வந்த சிறுமி தான் சொன்னா. அப்போ அவருக்கு ஒரு தயக்கம், மூன்று விதமான தயக்கம் இருந்தது. முதல் தயக்கம், இந்த சின்ன பிள்ளை, அதுவும் அடிமை வேலை செய்யக்கூடிய இந்த சின்ன பிள்ளை சொல்லி நாம கேட்கிறதா? இரண்டாவது, நம்ம நாட்டில் எவ்வளவோ மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருந்து இருக்கிறது, எத்தனையோ மருத்துவ சிகிச்சை முறைகள் இருக்கிறது, அதெல்லாம் விட்டுட்டு என்ன ஒரு நாட்டுக்கு நான் போனா என்னுடைய நாட்டு மருத்துவர்களையும் மருத்துவத்தையும் நான் இழிவுபடுத்துற மாதிரி ஆயிருமே, நானே கேலி பண்ண மாதிரி ஆயிரும். மூன்றாவது தயக்கம், அப்படி நான் அங்கே போறேன், நோய் சரியாயிட்டுன்னா ஓகே, நோய் சரியாகலைன்னா என்னுடைய நாட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்ன கேலி கிண்டல் செய்து சிரிப்பார்கள். அப்ப இந்த மூன்று விதமான தயக்கம் நாமான்ட்டு இருந்துச்சு. தயக்கத்தை தாண்டி அடியெடுத்து செல்கின்றார். இந்த சிரியா நாட்டு அரசன் செல்வதற்கு முன்னால் ஒரு கடிதம் கொடுத்து விடுகிறார். நீ அந்நிய நாட்டுக்கு செல்ற, அதனால நான் ஒரு கடிதம் கொடுத்து தர்றேன், அது உனக்கு எளிதாக இருக்கும். கொடுத்து விடுறேன். அப்போ இஸ்ரேல் நாட்டுக்கு போயாச்சு. போன உடனே நாமான் அந்த கடிதத்தை கொண்டு இஸ்ரேல் நாட்டு அரசன்ட்ட கொடுக்குறாங்க. இஸ்ரேல் நாட்டை கடிதத்தை படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்துட்டு, நான் என்ன கடவுளா, தொழுநோயை சுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அரசர் எனக்கு கடிதம் கொடுத்துருக்கிறாரு, ஏண்ட சண்டைக்கு வர்றதுக்கு முயற்சி எடுக்கிறாரா அப்படின்ட்டு ஆடையை கிழிச்சிட்டு அலங்கோலமாக அரசர் ரொம்ப கோபத்தில் இருக்கிறார். அப்போ இதை பார்த்த இறைவாக்கினர் எலிசா, அரசே ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நம்ம நாட்டிலையும் ஒரு இறைவாக்கினர் இருக்கிறார் என்று நாம் தெரிந்து கொள்வோம், என்ன அனுப்பி அவனை ஏன்ட்ட அனுப்பி வைங்க. நாமான் தன்னுடைய படைகளோடு எலிசாவினுடைய வீட்டிற்கு முன்னால், வாசல் முன்னால் போய் நிற்கின்றார். எலிசா உள்ளிருந்து ஆள் அனுப்பி அவரிடம் சொல்ல சொல்கிறார், யோர்தான் ஆற்றில் 7 முறை மூழ்கி எழ வேண்டும், உன்னுடைய நோய் நீங்கிவிடும். அப்ப இது அடுத்த அதிர்ச்சி. சினம், நாமானுக்கு சினம், கோபம். கோபப்பட்டு திரும்பி போறார். அப்ப ஏன் கோபம்? 3 காரணங்கள். ஒன்று, இறைவாக்கினர் இறையடியார் நேர்ல என்ன பார்த்து சொல்லியிருக்கலாம், ஆள் அனுப்பி வேலைக்காரன் அனுப்பி சொல்லிட்டாரே அப்படிங்கிற கோபம் ஒன்று. ரெண்டாவது, ஆண்டவருடைய பெயரை சொல்லி எனக்கு தொழுநோய் இருக்கிற இடத்துல கையை வச்சு அவர் ஜெபம் செய்வார் என்று நான் நினைத்தேன். ஆனா இவர் என்னடானா ஒண்ணுமே சொல்லலை. அது ரெண்டாவது கோபம். மூணாவது கோபம், தமஸ்கு நகர்ல இல்லாத ஆறுகளா? எவ்வளோ பெரிய ஆறுகள் எல்லாம் இருக்கிறது, அபானா பர்பார் என்ற பெரிய ஆறுகள் எல்லாம் இருக்கிறதே, அதையெல்லாம் விட்டுட்டு அங்க குளிக்க சொல்லாம இந்த யோர்தான் சிறிய ஓடை இதுல போய் மூழ்கி எழ சொல்றாரே. அப்ப இந்த மூன்று காரணங்களுக்காக அவர் கோவப்பட்டு திரும்பி போறார். உடனே எலிசாவினுடைய பணியாளர்கள் அவங்கள பிடிச்சு இழுத்து, ஐயா வாங்க, நீங்க அவர் சொல்றது போல செய்யுங்க, உங்களுக்கு தொழுநோய் நீங்கும். உடனே யோர்தான் ஆற்றிலே 7 முறை மூழ்கி எழுகிறார். தொழுநோய் முற்றிலுமாக நீங்கியது. அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. உடனே அன்பளிப்பை இறைவாக்கின எலிசாவுக்கு கொடுக்கின்றார். அத்தோடு மட்டுமல்லாமல் நன்றி உணர்வு என்ன சொல்றாரு பாருங்க. 2 அரசர்கள் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
அப்பொழுது நாமான் அவரை நோக்கி, சரி, அப்படியே ஆகட்டும். ஆயினும் ஒரு சிறு வேண்டுகோள். இரு கழுதை பொதி அளவு மண்ணை இங்கிருந்து எடுத்து செல்ல உம் அடியானுக்கு அனுமதி தாரும். இனிமேல் உம் அடியனாகிய நான் ஆண்டவரை தவிர வேறு தெய்வங்களுக்கு எரிபலியோ வேறு பலியோ ஒருபோதும் செலுத்த மாட்டேன்.
பாத்தீங்களா, என்ன குணப்படுத்தி ஆண்டவர் இந்த யாவே இறைவன். எனவே நான் இவருக்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். நான் வழிபட்டிருந்த வேற்று தெய்வத்தை நான் என்னை தூக்கி எறிந்து விடுவேன், தூக்கி எறிந்து விடுவேன் என்று இந்த யாவே இறைவனுக்கும் நன்றி உணர்வு உடையவராக இருந்தார் நாமான். பாருங்க, எவ்வளவோ அன்பளிப்புகளை கொடுக்கிறாரு இறைவாக்கின எலிசாவுக்கு. அதே போல இறைவனுக்கும் நன்றி உணர்வோடு நான் வேற எந்த தெய்வத்தை நான் வழிபட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 1-3 வரை.
கடவுள் அருளிய வார்த்தைகள் இவையே. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியேற செய்தவர். என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தலாகாது.
பாருங்க, அப்போ இந்த ஒரு அருமையான வார்த்தை அவர் பின்பற்றி அன்றிலிருந்து நன்றி உணர்வோடு யாவை இறைவனுக்கு ஊழியம் செய்தார். 1 அரசர் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் நாம் இதை பார்க்கிறோம். எலியா பாகால் தெய்வமா யாவே இறைவனா? எகிப்திலிருந்து யாருக்கு நீங்கள் நன்றி உணர்வுகளாக இருக்க போய் அடைய உங்களை எகிப்திலிருந்து காத்துட்டு வந்து நாட்டை கொடுத்து வீட்டை கொடுத்து எல்லாம் கொடுத்து அவரை மறந்துட்டு வேற்று தெய்வத்தை செய்தீர்களே, உங்களுக்கு ஒரு நன்றி உணர்வே இல்லையா?
அப்போ நம்ம பல நேரத்தில் இந்த நன்றி உணர்வு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் விவிலியத்திலே நன்றி உணர்வு உள்ளவர்களும் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நாமான் நிகழ்வு நமக்கு அருமையாக இந்த முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். Will Arnett என்று அறிஞர் சொல்லுவார், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நன்றி உணர்வு. I am very very happy, I am very joyful because I am grateful, I am grateful. அந்த நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நன்றி உணர்வோடு இருக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி, மன நிறைவு வருகிறது என்பதை சொல்லுகிறது. பவுலடியாரும் இதைத்தான் சொல்லுகிறார். 1 தெசலோனியர் 5ஆம் அதிகாரம் 16-18 வரை உள்ள பகுதியிலே வாசித்து பார்க்கும் பொழுது, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். ஒரு சீன தத்துவ ஞானி, சூபி ஞானி, பல இடங்களுக்கு சென்று போதித்து விட்டு வருகிறார் தன்னுடைய ஆசிரமத்துக்கு. நல்ல பசி. சீடரிடம் எனக்கு உணவு தாருங்கள். சீடர் போய் பார்க்குறாரு, உணவு இல்லை, வாங்குறதுக்கு செய்கிறதுக்கு காசும் இல்லை, ஐயா ஒன்றுமே இல்லை. உடனே அந்த சூபி ஞானி ஆண்டவரை நோக்கி நன்றி மண்டாட்டை சொன்னார். நமது சீடனுக்கு ஆச்சரியம், சாப்பாடே இல்லை, நீங்கள் வழக்கமாக நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிற நன்றி மண்டாட்டை சொல்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ அந்த சூபி ஞானி சொன்னாராம், உணவு இல்லை, ஆனால் அந்த பசியே இருக்குல்ல, எனக்கு பசி இருக்குல்ல, இந்த ஆப்பிடைட், அந்த பசியை கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பாருங்க, அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் ஒரு உணவு விடுதிக்கு சாப்பிட செல்லுகிறார். அப்போ சாப்பிட்டு முடித்து தன்னை கவனித்து கொண்ட தனக்கு உணவு பரிமாறியவரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு, ஐயா உங்கள் சேவைக்கு நன்றி என்று சொல்லுகிறார் ஜனாதிபதி. அப்போ அந்த வேலைக்காரனுக்கு, அந்த பரிமாறுறவனுக்கு எப்படி இருக்கும் சர்வர், அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவர் சொல்றாரு ஆபிரகாம் லிங்கனை பார்த்து, ஐயா நான் 15 ஆண்டுகளாக இந்த உணவு விடுதியில நான் வேலை பார்க்கிறேன், ஒருத்தர் கூட எனக்கு நன்றி சொல்லவில்லை, நீர் சொல்லியிருக்கிறீர், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே நன்றி உணர்வு என்பது நம்மையும் மகிழ்ச்சி அடைய வைக்கிறது, பிறரையும் மன நிறைவால் மகிழ்ச்சி அடைய வைக்கிறது. இயேசுவை பாருங்கள், அவருடைய வாழ்நாளில் முக்கியமான நேரங்களில் நன்றி செலுத்தி இருக்கிறார். யோவான் 11ஆம் அதிகாரம் 41.
அப்போது அவர்கள் கல்லை அகற்றினார்கள். இயேசு அண்ணாந்து பார்த்து, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன்.
இயேசு கூட நன்றி சொல்றார். லாசரை உயிர்ப்பிப்பதற்கு முன்னால் கல்லை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். ஜெபம் செய்து அதன் பிறகு அந்த புதுமையை நிகழ்த்துகின்றார். லூக்கா நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார்.
நற்கருணையை ஏற்படுத்துவதற்கு முன்னால கூட ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினால் ஆண்டவர் இயேசு. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள்.
விடுதலை பயணம் 15வது அதிகாரத்தில் செங்கடலை கடந்து போக செய்தார் ஆண்டவர். எகிப்தியரை முறியடித்தார். எனவே நன்றி பெருக்காக மோசேயினுடைய வெற்றி பாடல் நன்றி பாடலாக அவர் பாடுகிறார். பாருங்கள், திருப்பாடல். நான் எவ்வளவோ பாவி, யாரு? தாவீது அரசர். ஆனால் ஆண்டவர் என்னை என் குற்றத்தை மன்னிச்சு இப்படி மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பாடல் முழுவதுமே இறை புகழ்ச்சி பாடல்கள் தான். ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய தான் திருப்பாடல் 150, 1லிருந்து 150 ஃபுல்லா. நமது தமிழாசான் திருவள்ளுவர் சொல்வார், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல இன்றே மறப்பது நன்று. எவ்வளோ அருமையான ஒரு குறள் பாருங்க. அது குறள் 108வது குறள். உனக்கு அடுத்தவங்க எவ்வளவோ தீங்கு செய்யலாம், நீ ரொம்ப கஷ்டப்படலாம், தீமைக்கு மேல தீமை செய்யலாம், அத நீ அன்றே மறந்துரு, இப்பொழுதே நீ மறந்துரு. ஆனா நன்றியை மட்டும் மறக்காத. பிறர் உனக்கு செய்த நன்மைகளை நீ மறவாதே, பிறர் உனக்கு செய்த நன்மைகளை மறவாதே. திணையளவு நன்றி செய்தாயினும் பனையளவு உயர்ந்த பெருநன்றி என்று திருவள்ளுவர் சொல்வார். நீ திணையளவுக்கு சின்ன ஒரு காரியம் செஞ்சிருப்பார், அவருக்கு நன்றி சொன்னா அது பனையளவு பெரிதாக கருதப்படும் என்று சொல்லுகிறார் திருவள்ளுவர். அடுத்து குறள் 110 அவர் சொல்லுவார், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. ஒரு பெரிய தீவிரவாதி, பெரிய கொலகாரன், கொள்ளையடிக்கிறவன், மோசமான ஒரு தீயவன், அவனுக்கு கூட அவன் மனம் திரும்பி வாழ்க்கையில உயர்வடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நன்றி உணர்வு இல்லாதவனுக்கு வாழ்க்கையில உயர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி தமிழாசான் திருவள்ளுவர் அருமையாக சொல்லிவிட்டார். பாருங்க, இவ்வளவு ஒரு அருமையான ஒரு இது. அப்போ நன்றி உணர்வு இந்த காலகட்டத்தில் இருக்கணும். பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறாங்க, படிக்க வைக்கிறாங்க. கடைசி நேரத்தில் நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருக்கிறோமா?
அதே போல பெரியவர்கள், நமக்கு முன்பின் தெரியாதவர்கள் செய்த நன்றி, நல்ல காரியங்களுக்கு நாம நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருக்கிறோமா? நாம கஷ்டப்படும் பொழுது அவங்க நம்மளை கைதூக்கி விட்டுருப்பாங்க, நன்மைகள் செஞ்சிருப்பாங்கன்னா நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறோமா? இல்லை. ஒரு பங்குல பங்கு தந்தை 5 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு பணி செய்கிறாரு, எவ்வளோ வேலை செய்கிறாரு, எவ்வளோ காரியங்கள்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. ஆனா நன்றி உணர்வுகளாக அந்த பங்கு மக்கள், இறை மக்கள் இருக்கிறாங்களா இன்னைக்கு? இல்லை. அவ்வளோதான். 5 வருஷம் போன பிறகு அந்த ஃபாதரை அடித்து கொன்று என்ன எவ்வளோக்குள்ள தப்பாக பேசி அந்த ஃபாதரை விரட்ட முடியுமோ அவ்வளோக்குள்ள விரட்டுறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு ஃபோன் பண்ணி, ஃபாதர் நல்லா இருக்கீங்களா, புத்தாண்டு வாழ்த்துக்கள், யாருமே கேட்க மாட்டாங்க. பங்கு இன்னைக்கு பங்குல இறை மக்கள் நன்றி கெட்டவர்களாக, நன்றி மறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. நீங்க எல்லா ஃபாதர்டையும் கேட்டு பாருங்க. அப்படி இருக்கும் பொழுது அருள் தந்தையர்களுக்கு என்னத்தை இந்த மக்களுக்கு செஞ்சு நல்லதை செய்கிறோம், ஆனால் என்ன கிடைக்குது? சவுக்கடி தான் கிடைக்குது, என்ன பயங்கரமான சாட்டையடி கிடைக்குது. நல்லது செஞ்சா கொல்றான். இந்த காலத்தில் எல்லா பங்குலையும் அப்படிதான். எந்த காரியத்தையும் பங்கு தந்தை கஷ்டப்பட்டு செஞ்சா அவருக்கு அடி. பூசை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா சூப்பர் ஃபாதர், சூப்பர் ஃபாதர். உண்மையிலே அதேபோல் கஷ்டப்பட்டு ஒரு ஃபாதர் ஆசிரியர் பணி கொடுத்துருப்பாங்க. அவங்க நன்றி உள்ளவர்களாக இருக்கிறாங்களா? இல்லை. அவங்க தான் அந்த ஃபாதருக்கு எதிரியாக பின்னால் நின்று ஊர்க்காரங்களை வச்சு திரட்டி அந்த ஃபாதருக்கு எதிரியாக மாறுதல், ரொம்ப ஃபாதரை கஷ்டப்படுத்துறது. அதே போல் ஒரு கல்யாணம், ஒரு ஞானஸ்தானம் அப்படிலாம் வந்து நிற்பாங்க. அவங்க தில்லுமுள்ளு பண்ணிட்டு தப்பு, எந்த லஞ்சமே கொடுக்காம ஃபாதரும் லஞ்சம் வாங்காமல் அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பாரு. ஆனால் பின்னால் நன்றி உணர்வோடு இருக்கிறாங்களா? இல்லை. அட பாவியா, எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுத்தேன், நீனே என்ன சவுக்கால அடிக்கிறியடா. ஏன்னா ஃபாதருக்கு எதிராக பேசுறதுல முதல் முதலாக இருக்கிறது யாருக்கு அந்த ஃபாதர் நல்லது செஞ்சாரோ, யாருக்கு வேலை வாங்கி கொடுத்தாரோ, யாருக்கு அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்தாரோ அவன்தான் அந்த ஃபாதரை வந்து கொல்லுவான், நிற்பான் எதிரியா நின்று ஃபாதரை கஷ்டப்படுத்துறது. இப்படி நிறைய பங்குகள்ல அப்ப அருள் தந்தையர்கள் எப்படி பணி செய்ய மனசு வரும் பாருங்க. அப்ப நன்றி கெட்ட தன்மை இன்று இறை மக்களுக்கு இருக்குது. எவ்வளவோ அருள் தந்தையரிடமிருந்து பெறுறோம், ஆனா நன்றி உணர்வுகளாக இருக்கிறோமா? அது கூட வேண்டாம். நன்மை செஞ்ச மக்களுக்கு அவங்கள தொந்தரவு பண்ணாம அவங்கள கஷ்டப்படுத்தாம இருந்தாலே போதும். உதவி செஞ்சவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காம இருந்தாலே போதும். அன்புக்குரியவர்கள், இந்த காலத்துல நிறைய அருட்கன்னியர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு 5 ஆண்டுகள் அந்த ஊர்ல பணி செய்கிறாங்க. அது முடிச்சுட்டு போறாங்க. சிஸ்டர், நீங்க எங்க ஊர்ல 5 வருஷம் இருந்தீங்க, ரொம்ப நன்றி. யாராவது தேடுறோமா? இல்லை. 5 வருஷம் பணி புரிஞ்ச பிறகு ஒரு புத்தாண்டுக்கு சிஸ்டர் நல்லா இருக்கிறீங்களா, எங்கள் ஊருக்கு நீங்கள் எவ்வளோ பணிகள் செஞ்சீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தீங்க, நீங்கள் தான் எங்களை படிக்க வச்சீங்க, நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தீங்க, எங்களுக்கு நிறைய மறைக்கல்வியை கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி யாராவது நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறோமா?
இல்லை. பாருங்க, இன்னைக்கு இந்த நன்றி உணர்வு என்பது பற்றாக்குறையாக போய்விட்டது. எனவே அன்புக்குரியவர்களே, நமது அன்றாட உரையாடல்களிலே, நமது சொல்லாடல்களிலே மூன்று விதமான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட வேண்டும். ஒன்று, தயகூர்ந்து எங்களுக்கு இந்த காரியத்தை செய்யுங்கள் ஐயா, ஐயா தயகூர்ந்து எங்களுக்கு இந்த தொழுநோயை குணமாக்கு அப்படின்னு சொல்லி நற்செய்தியில கேட்டாங்க. நமக்கு ஒரு காரியம் வேணும், நமக்கு ஒரு உதவி ஒருத்தர்ட்ட கேட்குறோம்னா தயகூர்ந்து would you please help me. ரெண்டாவது, மன்னிக்கவும், சாரி சாரி, என்ன மன்னிச்சிருங்க, உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன், உங்களை தப்பா பேசிட்டேன், சாரி, மன்னிச்சிருங்க. இந்த மன்னிப்புங்கிற வார்த்தையே கிடையாது. நான் எப்படி மன்னிப்பு கேட்பேன், அது என் கௌரவத்தை. பெரியவங்க கூட மன்னிப்பு கேட்பாங்க, ஆனால் சின்னவங்க மன்னிப்பே கேட்க மாட்டாங்க. இன்றைய தலைமுறை தனது தவறை ஏற்றுக்கொள்ளாத தலைமுறையாகவும் இருக்கிறது. மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றதுக்கும் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க, நான் எப்படி மன்னிப்பு கேட்பேன். மூன்றாவது வார்த்தை, மிக்க நன்றி, thank you so much. அப்ப இந்த மூன்று வார்த்தைகளை நாம பயன்படுத்துறதே இல்லை. இதை தவிர மற்ற எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்துறோம், மணிக்கணக்கா பேசுறோம். இந்த மூன்று வார்த்தைகள் நீ பேசுகிறாயா? தயகூர்ந்து எனக்கு இந்த காரியத்தை செய்யுங்க ஐயா, would you please help me. மன்னிக்கவும், சாரி சாரி, என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் ஐயா, நீங்க பெரிய நன்றி செஞ்சிருக்கீங்க, என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, எனக்கு நிறைய பண உதவி செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி ஐயா, மிக்க நன்றி, thank you so much. இந்த மூன்று வார்த்தைகளை நம் அன்றாட உரையாடல்களிலே, அன்றாட சொல்லாடல்களிலே கையாளுவோம். நன்றி உணர்வுள்ளவர்களாக இருப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.